தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் ஒன்றாக வரவழைத்து பேய்களை எல்லாம் அடக்கவும் பிணிகளை போக்கவும் வல்லமையும் அதிகாரமும் அவர்களுக்கு கொடுத்தார். இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் உடல் நலம் குன்றியோரின் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார். அப்போது அவர்களை நோக்கி, பயணத்திற்கு கைத்தடி, பை, உணவு, பணம் போன்ற எதையும் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஓர் அங்கி போதும். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் அங்கேயே தங்கியிருங்கள். அங்கிருந்தே புறப்படுங்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய நகரை விட்டு புறப்படும் போது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்றார். அவர்கள் ஊர் ஊராகச் சென்று எங்கும் நற்செய்தியை அறிவித்து நோயாளிகளை குணமாக்கினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாம் வாரம் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்த பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு? தன்னுடைய பன்னெண்டு திருத்தூதர்களையும் கூப்பிட்டு, டேய் இந்தாங்கடா பவர்ஸு வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு போய் எல்லா பேயும் அடக்கி ஒடுக்கி ஓட்டுங்க, நோயெல்லாம் குணமாக்குங்கன்னு சொல்லி அனுப்புகிறாரு. ஓகேங்களா? அதுக்கு என்ன கொடுக்குறாரு பாருங்க. இதை சாதாரணமாக சொல்லிடலாம், ஆனால் எப்படி சொல்கிறாங்க பாருங்க. பிணிகளை போக்கவும் பேய்களை அடக்கவும் வல்லமையும் அதிகாரமும் அவர்களுக்கு கொடுத்தார். ஓகேங்களா? வல்லமை கொடுத்தாலே போதும், ஆனால் அதிகாரத்துடன் கூடிய வல்லமை. ஓகேங்களா? அதிகாரம், டேய் பேயை ஓடிப்போ அப்படின்னா பேய் ஓடிடும். காய்ச்சலை வழிவிட்டு நீங்கு அப்படின்னு ஒரு அதிகாரத்தோடு சொல்லணும். அங்கே போயிட்டு காய்ச்சலை காய்ச்சலை போ போன்னு சொல்லக்கூடாது. என்ன பண்ணணும்? அதிகாரத்தோடு அந்த பவர் கொடுக்குறாரு. நாமளும் ஒரு வேளை இயேசுவோட ஒன்றிணைந்து இருந்தோம் அப்படின்னா, நமக்கும் அந்த வல்லமை கிடைச்சிச்சு அப்படின்னா, எத்தனையோ இடத்துல தீய ஆவிகள் பிடிச்சி பேய் பிடிச்சி நிறைய பேர் சுற்றிட்டு இருப்பாங்க. நாம் என்ன பண்ணலாம்? அதிகாரத்தோட தீய ஆவியே இவங்களை இந்த மனிதனை விட்டு வெளியே போன்னு சொல்லலாம். பட் அதை சொல்கிற அளவுக்கு நமக்கு பவர் இருக்கான்னு நினச்சி பாருங்கள். ஸோ நம்மளே பாவம் செஞ்சு என்ன பண்ணுறோம்? மனதில் குழப்பத்தோடு வாழ்ந்துட்டுருக்குறோம். ஐயோ பேய் நம்மளுக்கு நம்மளை பிடிச்சிக்குமோ, இல்லை நாம் அப்படி சொல்லும்போது பேய் நம்மளை அடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நமக்குலாம் பயம் இருக்கும். ஆனால் நாம் ஏசப்பாவோட ஒன்றிணைந்து இருந்தோம்னா அவரோட வல்லமை அதிகாரம் நமக்கு வரும்போது நாமளும் என்ன பண்ணலாம்? வல்லமையோட அதிகாரத்தோட எல்லாமே பண்ணலாம். முடக்கவாதம் முட்டுறதுனா முடக்கவாதமே இவங்களை விட்டு நீங்கு, கால் சரியாகணும்னு சொன்னால் கால் சரியாயிடும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு பவர் நமக்கு வேணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டுங்க. ஏசப்பா நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. ஓகேங்களா? ஏன் கொடுப்பாரு அப்படின்னா அதுக்குரிய வசனங்கள் தான் இதில் இருக்குது பாருங்க. என்ன அது?
ஊர் ஊராக சென்று எங்கும் நற்செய்தியை அறிவித்து நோயாளிகளை குணமாக்கினார்கள். நீங்களும் ஒரு வேளை நற்செய்தி அறிவிப்பாளர்களாக மாறுனீங்க அப்படின்னா உங்களுக்கும் கண்டிப்பாக நோய்களை குணப்படுத்தக்கூடிய வல்லமை கிடைக்கும் அப்படிங்கிறத அப்படிங்கிற ஒரு க்ளூ வந்து ஒரு ஹிடன், ஒரு மறைக்கப்பட்ட ஒரு மறை பொருள் வந்து இதில் அடங்குது. ஓகேங்களா? ஸோ நீங்களும் ஒரு வேளை இதை கேட்குற நீங்களும் சரி நானும் சரி, நற்செய்தியை நம்ம யாருக்கெல்லாம் முடியுமோ, அதாவது கிறிஸ்தவர்களுக்கே நற்செய்தி அறிவிக்கிறதுக்கு வேணாம், கிறிஸ்தவர்களுக்கு அறிவிக்கலாம், அதுவும் சரியாக நடக்காதவங்களுக்கு நம்ம அறிவிக்கணும். அது போக மற்றவர்களுக்கு நம்ம அறிவித்தோம் அப்படின்னா நற்செய்தி அறிவிக்க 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 என்ன ஆகும்? நாம் இயேசுடைய பணிகளை செய்யும்போது இயேசப்பாவுடைய வல்லமை நமக்குள்ளே அதிகமாகும். அப்படி அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்? ஏசப்பா சொன்ன மாதிரி நம்மளாலையும் அதிகாரத்தோடு பேயை ஓட்ட முடியும். ஏன்னா நம்ம ஏசப்பாவோட நற்செய்தி வாயில் உபயோகிச்சுட்டே இருக்கும்போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக நம்ம உள்ளம், ஆன்மா, உடல் எல்லாமே தூய்மையாகிட்டே இருக்கும். தூய்மையாக தூய்மையாக என்ன ஆகும்? தூய ஆவியானவர் நமக்குள்ளே வர ஆரம்பிச்சிருவார். தூய ஆவியானவர் வர வர நற்செய்தி இன்னும் நம்ம செம்மையாக அறிவிப்போம். அறிவிக்க அறிவிக்க நம்ம பேசுறதை கேட்டே சில பேரோட நோய் குணமாகும், பே தீய சக்திகள்லாம் ஓடும். அப்போ நமக்கு அதிகாரத்தோடு நம்ம எல்லாமே பண்ண முடியும். ஓகேங்களா? நம்மளாலையும் எல்லா அற்புதங்களையும் செய்ய முடியும். பட் நற்செய்தி அறிவிக்க முடியணும். நற்செய்தி அறிவித்தோம்னா தான் இது பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் நானும் ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? இன்றிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.